ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வியாழக்கிழமை காலையில் டைம் பார்த்தோன்னா பன்னெண்டே கால் ஆயிடுச்சு, மத்தியானமே ஆயிடுச்சு. சின்னவன் வந்து தூங்கிட்டு இருக்கிறான். பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சாச்சு, வீட்டு வேலையும் எல்லாமே முடிஞ்சிச்சு. பெரியவனுக்கு லீவ் விட்டதுலேருந்து அவனுக்கு செம்ம போரு, என்ன பண்ணுறனே தெரியறதில்ல. கீழே கொஞ்சம் நேரம் போய் விளையாண்டுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் எல்லோரும் வீட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி cycle, tri cycle, swing car இதெல்லாமே வந்து துடைக்கிற வேலையை ஆரம்பிச்சிருவான். அவனும் என்ன தான் பண்ணுவான் பாவம். ஸோ ஊருக்கு போனால் தான் அவனுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவன் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தான். ஸோ இதுதான் கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டர்டே ஊருக்கு போகிறதுனால பேக்கிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம், சின்னவன் தூங்கிட்டு இருக்கிறான், பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதில் வந்து சத்து மாவு வந்து சின்னவனுக்கு செஞ்சது தான், அவன் வந்து குடிக்கிறதே இல்லை. ஸோ அதனால் வந்து ஊருக்கு அப்பா அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போனால் அங்கே வந்து அவங்க காஃபி டீ குடிக்க மாட்டாங்க. ஸோ மார்னிங் வந்து கஞ்சி வச்சு குடிச்சுக்குவாங்க. அப்புறம் அங்கே காஷ்மீர்லேருந்து வாங்கிட்டு வந்தார், அந்த பெரிஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சன்னா, நூடுல்ஸ், கொஞ்சம் மசாலா ஐட்டம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கிரேவியெல்லாம் செய்யறதுக்காக மசாலா, கிரேவி மசாலா, பிரியாணி செய்யறதுக்காக பிரியாணி மசாலா, என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் எதுக்கு கொண்டு போகிறீங்கன்னு கேட்கலாம். ஏன்னா அங்கே வந்து எங்கள் ஊரில் வந்து கொஞ்சம் ரிமோட் வில்லேஜ், பக்கத்தில் வந்து இந்த மாதிரி சின்ன கடை தான் இருக்கும். இந்த மாதிரி பொருட்கள்லாம் கொஞ்சம் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தூரமாகவும் இருக்கும். இந்த மாதிரி பொருட்கள் ஒரு சிலது வாங்கணும் அப்படின்னா ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் போகணும். ஸோ அதுக்காக போகிறதுக்கு வந்து அவ்வளோக்கா வண்டியும் இல்லை, பஸ் பிடிச்சும் போக முடியாது இந்த வெயிலில் சின்னவனை வச்சுட்டு. ஸோ அதனால் வந்து என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் அங்கே போனால் தான் பெரியவனுக்கு வந்து எனக்கு நூடுல்ஸ் செஞ்சு கொடு, பாஸ்தா செஞ்சு கொடு, அது இதுன்னு ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இருக்கிற இருபது இருபத்தஞ்சு நாளில் அவங்கள சமாளிக்கவே முடியாது. ஸோ அதுக்காக வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கு வந்து பிரியாணி, சப்பாத்தி, அந்த கிரேவி ஐட்டம்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அம்மா வந்து செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு செய்ய தெரியாது. ஸோ அதனால் அவங்களுக்கும் வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக எல்லா ஐட்டமும் வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா ட்ரெஸ் பார்த்தோன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு தேவையானது எல்லாமே ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அதை வந்து நல்லா ஷார்ட் லிஸ்ட் பண்ணிடுவேன். எவ்வளோ எவ்வளோ கமிக்க முடியுமோ அவ்வளோ அவ்வளோ கமிச்சிட்டு எடுத்து பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே போய் கூட துவைச்சி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு சின்னவனும் எந்திரிச்சிட்டான். அவனை வந்து ஹேர் கட் பண்ணுறக்காக பார்பர் ஷாப் கூட்டிகிட்டு போயிருந்தேன். எப்போவுமே நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன், ஹஸ்பண்ட் தான் கூட்டிகிட்டு போவார். அவருக்கு டைம் இல்லாதங்கிறதுனால நான் தான் கூட்டிகிட்டு போய் பண்ணினேன். ஒரே அழுகாச்சு தான், ஒரு வழியாக கட் பண்ணிட்டு வந்துட்டோம். Thank you friends.